முதல்ல உங்களுக்கு ஒரு கங்க்ராட்ஸ் சொல்லணும், வாழ்த்து சொல்லணும்.
Thank you.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த சேனல் பார்த்துட்டு, வீடியோ பார்த்துட்டு, இப்போ என் ஃப்ரெண்டு எனக்கு அன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க.
ஓகே.
அவங்களுக்கு என்னோட வீடியோ பார்த்து உங்கள் நம்பர் எடுத்து உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணிவிட்டு என் பேர் கூட சொல்லி பேசினாங்களாம். நீங்களும் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க.
Thanks. என்னன்னா மெடிசனும் டயட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாங்க.
ஆ அதான்.
அதனால ரிசல்ட் மேம்க்கு வந்தது. சீக்கிரம் சொல்லலாம்.
இல்லை, அது தெரிஞ்சுக்கணும், தெரியணும்ல மேம்.
ஆ.
நீங்கள் கரெக்டாக சொல்லி கொடுத்துருப்பீங்கல்ல. இப்போ வந்து ஏலக்காய் பற்றி பேச போகிறோம் மேம்.
ம்.
ஏலக்காய் வந்து சாப்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக பாயாசத்துக்கு போடுவோம், இல்லை இதுக்கு, அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏலக்காலையும் மருத்துவ குணம் இருக்கா? அதை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன், வியூவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும் அதை.
நிறைஞ்சு இருக்கு.
ம் ம்
ஸோ ரெகுலரா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள்ல ஏலக்காய் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இந்த ஏலக்காயில இருந்து நிறைய எசென்ஷியல் ஆயில் எடுப்பாங்க.
ஓ,
ரொம்ப சிம்பிளா வயிறு வலியா, அஜீரணமா, ஏதோ சாப்பிட்டுட்டு எனக்கு செரிக்கல, ஏப்பம் ஏப்பமா வந்துட்டு இருக்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்கு, இப்படி சாப்பிட்டோடனே ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ ஜீரண சக்தி கூட அதை யூஸ் பண்ணலாம் இல்லையா?
ஜீரண சக்தி கூட யூஸ் பண்ற ஒரு அருமையான ஒரு மருந்துனா
ம். பாருங்க, இப்போ பித்தத்துக்கு சரின்றீங்க, ஜீரண சக்தி, வயிற்று புண்ணு ஆறுறது, எவ்வளோ விஷயம் இருக்குல்ல ஏலக்கால.
புண்ணுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
யாருக்குமே தெரியாது இது. நான் ஏதோ பாயாசத்துக்கு ஏதோ ஃபுட்டுக்கு போடுறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏலக்கால எவ்வளோ விஷயம் இருக்கு பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கே இருக்கேன்னா சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்ல இருக்கேன். இன்னைக்கு என்னன்னா ஏலக்காவை பற்றி பேச போகிறோம். அதாவது ஏ அன்னைக்கு மேம் டாக்டர் பேசும்போது வந்து ஏலக்காவை பற்றி நிறைய பேசினாங்க. இப்போ ஏலக்காலையும் மருத்துவ குணம் இருக்கா அப்படின்றது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. சரி, அதை பற்றி டாக்டர்கிட்டே நம்ம விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வணக்கம் டாக்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கு மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
ஓகே,
முதல்ல உங்களுக்கு ஒரு கங்க்ராட்ஸ் சொல்லணும், வாழ்த்து சொல்லணும்.
thank you.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த சேனல் பார்த்துட்டு, வீடியோ பார்த்துட்டு, இப்போ என் ஃப்ரெண்டு எனக்கு அன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க.
ஓகே,
அவங்களுக்கு என்னோட வீடியோ பார்த்து உங்கள் நம்பர் எடுத்து உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணிவிட்டு என் பேர் கூட சொல்லி பேசினாங்களாம். நீங்களும் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, நல்லாயிட்டாங்க.
yes yes
ஹேர் விஷயமா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பேசினாங்க.
உண்மையிலேயே நிறைய நல்லாயிடுச்சு எனக்கு.
Okay,
அவங்கள பார்த்துட்டு அவங்க கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல எனக்கு நல்லா ஆயிடுச்சு சொன்னாங்க. முதல்ல அதுக்கு ஒரு thanks.
yeah, என்னன்னா மெடிசனும் டயட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாங்க, அதனால ரிசல்ட் மேம்க்கு வந்தது.
ஆ அதான்.
சீக்கிரம் சொல்ல.
இல்ல, அது தெரிஞ்சுக்கணும், தெரியணும்ல மேம்.
ஆ
நீங்க கரெக்டா சொல்லி கொடுத்துருப்பீங்கல்ல. யாருக்கும் சில பேருக்கு சொல்ல தெரியாம எதையாவது எங்கேயாவது போய் பார்த்துட்டு கரெக்டா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை. அது ஒரு உண்மையிலேயே அதுக்கு ஒரு thanks சொல்றோம், ஒரு வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
கண்டிப்பா. Okay, thank you, thank you ma'am.
இப்போ வந்து ஏலக்காய் பத்தி பேச போறோம் மேம்.
ம்
ஏலக்காய் வந்து சாப்பாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலா பாயாசத்துக்கு போடுவோம், இல்லை எதுக்கு, அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏலக்காலையும் மருத்துவ குணம் இருக்கா? அதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன், வியூவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கணும் அதை.
நிறைஞ்சு இருக்கு கண்டிப்பா. இப்போ ஏலக்காய் அப்படின்னு சொல்றது நீங்க சொன்ன மாதிரி உணவுல நம்ம சேர்க்கிறோம்.
ம் ம்
உணவே மருந்துன்னு இதுல கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
நம்ம இப்போ ஒரு மசாலா பொருள் எடுக்கிறோம்னா அதுல ஏலக்காய் இல்லாம இருக்கவே இருக்காது. ஸோ ரெகுலரா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகள்ல ஏலக்காய் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம்.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாம இந்த ஏலக்காயிலிருந்து நிறைய எசென்ஷியல் ஆயில் எடுப்பாங்க.
ஓ.
இந்த எசென்ஷியல் ஆயில் இன்னைக்கு வேர்ல்டு வைடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லலாம்.
ம்
மற்ற நாடுகள் எல்லாமே நம்ம மேல ஒரு கண்ணுன்னு சொன்ன இந்த ஏலக்காய்க்கும் இந்த மிளகும் தான்.
ஆமா.
ஸோ இந்த ஏலக்காய், மிளகு, கிராம்பு இது எப்படி இந்தியாவில் மட்டும் இந்த இடத்துல அதிகமாக கிடைக்குது? அப்போ இதுல இருந்து எக்ஸ்ட்ராக்டாக நம்ம எடுத்துடலாமா? எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இந்த எசென்ஷியல் ஆயில் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் எல்லாருக்குமே நம்ம மேலே ஒரு கண்ணா இருக்கு. அதுவும் சித்தர்கள் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, ஏலக்காய் ஏலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏலம் ஏலரிசி அப்படின்னு சொல்ற விஷயம். ஏலரிசினா ஏலக்காய்க்கு உள்ள இருக்கக்கூடிய விதைகள். ஸோ அந்த விதைகளை நம்ம மருந்தாக பயன்படுத்தணும். இப்போ இந்த பித்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இன்னைக்கு பெரும்பாலும் இந்த பித்தம் தான் அதிகமா இருக்கு நிறைய பேருக்கு. பித்த வாந்தின்னு சொல்றாங்க, பித்த நரை சொல்றாங்க, எனக்கு காலில் பித்த வெடிப்பு வந்துருச்சு, பித்தம் மாதிரி அதிகமாயிட்டு தலை சுத்துது.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி அந்த பித்தத்தை சமநிலைப்படுத்தணும்னா லிவர். ஸோ லிவர்ல செக்ரேட் ஆகக்கூடிய லிவர் என்சைம்ஸ், அதுதான் பைல்னு சொல்றோம், பித்த நீர்.
ஓ. அப்போ பித்தம் சரி பண்ணிட்டா லிவர் சரியாயிடும் இல்லையா?
கண்டிப்பா நம்ம லிவர்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா தான் இந்த பித்தம் அதிகமாகுது.
வெரி குட். ஓ.
லிவர்ல செக்ரேட் ஆகக்கூடியதான் பித்த நீர் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம்
அந்த பித்தத்தை சமப்படுத்துவது முக்கியமான ஒரு மூலிகைனா ஏலக்காய்.
ம் ம் ம்
பித்த சமனினே இதுக்கு பெயர். ஸோ அந்த பித்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கும் ஏலக்காய் the best அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இதுல நம்ம சித்தர்கள் என்ன சொல்றாங்க, சூரணமா இருக்கு, குடிநீரா இருக்கு, நிறைய லேகிய வகைகள் இது நமக்கு சேர்த்து கொடுக்குறாங்க.
ம்
காயக்கற்ப மருந்துகள்ல ஏலக்காய் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்துகள்ல இது சேருது.
ம் ம்
அதே மாதிரி இந்த ஏலரிசி அப்படின்னு நான் சொன்னேன், ஏலக்காய்க்கு உள்ள இருக்கக்கூடிய விதைகள், இதுவும் நிறைந்த மருத்துவ குணங்கள் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ரொம்ப சிம்பிளா வயிறு வலியா, அஜீரணமா, ஏதோ சாப்பிட்டுட்டு எனக்கு செரிக்கல, ஏப்பம் ஏப்பமா வந்துட்டு இருக்கு, கான்ஸ்டிபேஷன் இருக்கு, இப்படி சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி நெளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ ஜீரண சக்தி கூட அதை யூஸ் பண்ணலாம் இல்லையா?
ஜீரண சக்தி கூட யூஸ் பண்ற ஒரு அருமையான ஒரு மருந்துனா ஏலாதி சூரணம் அப்படின்ற ஒரு சித்த மருந்து.
ம். ம். ம்.
ஏலாதி அப்படின்னா ஏலக்காய், இதை ஆதியாக முதன்மையாக வைத்து செய்யக்கூடிய ஒரு சூரண வகை மருந்து அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த இன்டைஜஷன் இருக்கு, தீராத அல்சர், ரொம்ப நாளா நான் அல்சர்ல அவதிப்படுறேன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்குமே இந்த ஏலாதி சூரணம் பாலில் கலந்து காலையிலையும் நைட்டும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் சாப்பிடும்போதே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது.
ம்.
ஸோ ஏலக்காய், சீரகம், கிராம்பு, லவங்கப்பட்டை, கூகை நீர், இந்த மாதிரியான மூலிகைகள் இதில் இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ இது எல்லாமே சேர்த்து இதில் கொஞ்சம் நம்ம வந்து கற்கண்டும் சேர்த்து தான் எடுக்கணும்.
ம்.
அந்த வயிறு புண்ணை ஆற்றுவதற்கு கொஞ்சம் கற்கண்டு சேர்த்து அந்த ஏலாதி சூரணம் நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி ஏல அரிசி சூரணம் அதுவும் இருக்கு, விதைகளை மட்டும் பயன்படுத்தி செய்யக்கூடிய சூரணம்.
ம்.
ஸோ அதை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போதும் வயிறு புண்கள் நமக்கு ஆறும், பித்தம் நமக்கு சமநிலையில இருக்குன்னு சொல்லலாம்.
ம். பாருங்க, இப்ப பித்தத்துக்கு சரின்றீங்க, ஜீரண சக்தி, வயிற்று புண்ணு ஆறுறது, எவ்வளோ விஷயம் இருக்குல்ல ஏலக்கால.
புண்ணுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு.
யாருக்குமே தெரியாது இது. நான் ஏதோ பாயாசத்துக்கு ஏதோ ஃபுட்டுக்கு போடுறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஏலக்கால எவ்வளோ விஷயம் இருக்கு பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா சித்தர்கள் வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, கண்ணு முன்னாடியே இருக்கும், நம்ம அதை பத்தி தெரியலன்னு கடந்து போயிடுவோம்.
ம்.
சிம்பிளா ஒண்ணு சொல்லட்டுமா, காலையில ஏலக்காயை அந்த டீ மாதிரி குடிச்சு பாருங்க. இப்ப நம்ம சாதாரணமா டீ குடிச்சாலே இஞ்சி டீ ஏலக்காய் டீன்னு தான் குடிக்கிறோம்.
ம். ஆமா, ஆமா.
ஏலக்காயை மட்டுமே தண்ணீர்ல போட்டு குடிச்சு பாருங்க.
ம்.
ஏலக்காய் அதனோட சீரகம், இது ரெண்டுமே போதும்.
ம்.
ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீர்ல போட்டு நல்லா பாயில் பண்ணிட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் அதனோட சேர்த்து நல்லா சூடா காலையிலே குடிக்கும்போது அந்த பித்தம், பித்த வாந்தி, காலையில எழுந்தோடனே வாய்க்கசப்பு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும்.
ம். ஆமா.
ஸோ வெயிட் லாஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸ்ல இருக்கக்கூடிய கழிவுகள், ஸோ இதுக்குமே இந்த ஏலக்காய் தேநீர் அப்படின்னு சொல்லி ஏலக்காய் டீ சிம்பிளா நம்ம குடிக்கிறது ரொம்ப நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதுல இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம். பெரிய விஷயம். ரொம்ப ஏலக்கால இவ்வளோ விஷயம் நான் இன்னைக்கு நிறைய விஷயம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட இருக்க ஏலக்காய் நாம ஏதோ ஒரு சாப்பாட்டுக்கு போடுறது, இல்லைன்னா சாமிக்கு ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க, இல்லை பொங்கலுக்கு போடுவாங்க, இவ்வளோதான் எனக்கு தெரியும்.
இருக்கு. ஆ
அதில் வந்து அல்சருக்கு குணமாகிறது, அதுவும் ஜீரண சக்திக்கு, பித்தத்துக்கு அவ்வளோ நல்லது.
நல்லது.
ஆனால் இது ஒரு பெரிய விஷயம் இல்லையே, ஒரே ஒரு ஏலக்காய் ஜீரகம் போட்டு ஒரு டீ குடிக்கலாமே எல்லாருமே. இப்போ அது நம்ம கால் நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா காலையிலே எடுத்துக்கிட்டோம்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லா இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடும், வயிற்றுல புண்ணு கிண்ணு இருந்தாலும் இதாகிடும், கான்ஸ்டிபியூஷனுக்கும் நல்லதுன்னு சொல்கிறாங்க டாக்டர்.
வயிறு
உண்மையிலே பெரிய விஷயம். ஏலக்கால இவ்வளோ மகிமைகள்லாம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது மேம்.
நிச்சயமா.
Thank you. ரொம்ப ந நிறைய விஷயத்த நீங்கள் ஷேர் பண்ணீங்க வியூவர்ஸ்க்கு. Thank you, thank you ma'am.
Thank you, thank you ma'am.
அதாவது வியூவர்ஸ் உங்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயம் தெரியல. இப்போ அவங்க அது ஏலக்காயில் கூட ஒரு ஆயில் சொன்னாங்க, ஏலக்காலையும் ஆயில் இருக்குன்றாங்க. அதாவது டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்சருக்கு சில பேருக்கு அல்சரு ச பசிக்கலை, அல்சர்னு சில பேருக்கே தெரியாது, அதுக்கு ஏலக்காய் யூஸ் பண்ணலாம். காலையிலே எழுந்திரிச்சோடனே ஏலக்காவும் ஜீரகமும் போட்டு ஒரு டீ குடிக்க சொல்கிறாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, ஜீரணமாயிடும், உடம்பும் குறையும், பித்தத்துக்கு நல்லதுங்கிறாங்க. அது இல்லாமல் வயிற்றுல புண்ணு கிண்ணு இருந்தாலும் ஆறுன்றாங்க. ஏலக்காய் சும்மா ஒரு அஞ்சு ரூபாய்க்கே கொடுக்குறான். அதை வாங்கி அவங்க சொல்கிற மாதிரி, டாக்டர் சொல்கிற மாதிரி அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நிறைய விஷயத்துலேருந்து நீங்கள் ஏலக்காய் சாப்பிட்டு நிறைய விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. நிறைய உடம்பு கழிவு கூட சரியாயிடும்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே நல்லதான் ஏலக்காய். அதனால் நீங்களும் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்கள் உங்களுக்கு ஏதாவது இந்த வயிற்றுல புண்ணு இருந்து ஒரு அல்சர் இருந்தாலோ எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம டாக்டர் நம்பர் எடுத்து அவங்கக்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்த்து அந்த ஏலக்காயில் இன்னும் நீங்கள் எப்படி எப்படி சாப்பிட்டா உங்களுடைய பிரச்சனை தீரும்ன்றதையும் நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் தீர்வு பெறலாம். அதனால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட வந்து பாருங்கள், அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. Thank you.